Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் இது எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க. உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். ஒன்றாம் தேதி பிறந்துருச்சு, அஞ்சு தேதி ஆயிடுச்சு, இன்னும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம் சொல்லலையே அப்படின்னு பதட்டப்பட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு தவறாமல் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றத நான் கொடுத்துருவேன். ஏன்னா நாட்கள் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் தாமதமாக கொடுக்கலாமே அப்படிங்கிறதான தவிர சரியான ஒரு நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றத சொல்லிடுவேன், தவற விட மாட்டேன். அதனால் கவலையே இல்லாமல் அம்மா இன்னும் மைத்ரேய முகூர்த்த நேரம் சொல்லலை அப்படின்னா இதற்கான நாள் இன்னும் வரலை அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கான ஒரு முகூர்த்த நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்த நேரத்தில் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறிய தொகை ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ரூபாயை கூட கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக அந்த பணத்தை செலுத்த முடியும் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் உரிய நபருக்கு நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக நீங்கள் இந்த கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கடன் தொகை அப்படின்றது கட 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 கடன் காணாமல் போயிடும். நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு ரூபாயும் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பல லட்சம் ரூபாய் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய எவ்வளவோ சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நான் கடன் தொகையிலேருந்து வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக உங்களால் எவ்வளோ முடியுமோ, ஒரு ரூபாயோ நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ எவ்வளவோ உங்ககிட்ட அந்த நேரத்துக்கு எப்படியோ சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணலாம். சரிங்களா? இது வந்து எல்லாருக்குமே பொருந்துங்க. இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பொருந்தும். சரி, இப்போ ஏப்ரல் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி நேரம் பார்த்துடலாங்களா? ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு இருபத்தி ஏழு மணிலிருந்து இரவு பத்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். மீண்டும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அஞ்சு பன்னெண்டு மணிலிருந்து காலை ஆறு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். இப்போ நான் சொன்ன இந்த நேரங்களை தயவு செஞ்சு குறித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த பதிவை ஒரு முறைக்கு பத்து முறை கேட்டு மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஏப்ரல் பதினாறு புதன்கிழமை இரவு எட்டு இருபத்தி ஏழுலேருந்து இரவு பத்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும். மீண்டும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அஞ்சு பன்னெண்டு மணி முதல் காலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். சரிங்களா? இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த பதிவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்களும் கடன் தொகையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கடன் சுமையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.